Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 20-7-2024 ஆடி மாதம் 4ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் சிறிது கவனம். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். குடும்பத்திலும் சரி, வெளியிடத்திலும் சரி, வேலையாட்களிடத்திலும் சரி கோபதாபப்படுவதை மட்டும் தவிர்த்து கொண்டால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தெய்வீக வழிபாடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். ஏதாவது பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பண தேவைக்கு சில கடன் பெற்றாலும் அது சந்தோஷம். துணை அல்லது துணைவியார் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக ஏதாவது பணம் தேவைப்படும். அதற்காக கடன் பெற்றாலும் அதற்காக வருத்தப்படுவது கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலமும் நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தமும் தீரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், தைரியம், தன்னம்பிக்கை. எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகளுக்கு உண்டான கான்செப்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம் சந்தோஷத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதம். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வருத்தப்பட்டு பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு தடைகள் காணப்படலாம். ப்ரமோஷன் விஷயத்தில் தடைகள் காணப்படலாம். அந்த தடைகள் எல்லாம் விரைவிலே நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றம் அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் நம்பிக்கையும் அனுகூலத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது அனுகூலமான காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தொழிலில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். வழக்கு போன்ற பிரச்சனைகளில் சிறிது கவனமாக இருப்பதும் எதிரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து பொறுமையை கை காட்டுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். அவசரப்படக்கூடிய கும்பத்திற்கு விரயங்களும் மன வருத்தமும் ஏற்படலாம். தனிப்பட்ட முறையில் மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, புதிய முயற்சி, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் இருந்த பாதிப்புகளும் நிவர்த்தி ஏற்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.